வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. நான் 15ஆம் தேதி ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி 16, இன்னிலேருந்து ஆஃபர் ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கொள்ளு ரசப்பொடி. இது வந்து நம்மளோட சாம்பார், குழம்பு எல்லாத்துக்கும் போடுற ஆல் இன் ஒன் பொடி. இது வந்து இட்லி பொடி, இந்த இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற பொடி. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் லெமன் ஊறுகாய். இது வந்து பியூர் முருங்கை பொடி. இது வந்து நம்ம குழம்பு, ரசம், காய் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா தனியா பொடி. இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, பியூர் மஞ்சள் பொடி. இது தாளிப்பு வடகம். இது ஆந்திரா பருப்பு பொடி, மோர் மிளகா, இது உப்பு நார்த்தங்காய். இத்தனை 12 ஐட்டம் சேர்த்து நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறோம். தமிழ்நாடுக்குள்ளே இருந்தால் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் தேன் தமிழ்நாடுன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வரும். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் 8300820475.